Hi friends, welcome to my channel. இப்போ தம்பியோட பர்த்டேக்கு பாட்டிக்கு ஒரு gift வச்சுருக்கோம். என்ன வச்சுருக்கீங்க தம்பி? பிரித்து பார்க்கலாமா?
ஓப்பன் பண்ணு.
ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம். சர்ப்ரைஸாக தம்பி ஏதோ ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கான் எனக்காக. என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். மெல்லமாக, புது கத்தி தம்பி,
தெரியும் பாட்டி.
மெல்லமாக இது பண்ணுங்க. கை பத்திரம். தரங்க பார்க்கலாம். மெதுவா மெதுவா. டேய், என்னதுடா அது? லைட்டு மாதிரி இருக்குது. வீடியோ எடுக்கிறதுக்குள்ளதா தம்பி?
ஆமாம்.
ஓ, ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம். எம்மாடி,
கார்ட்போர்ட் எடு.
நான் அடுத்தது இதை ஓப்பன் பண்ண. மெதுவா மெதுவா. என்னடா இது பார்சல் பார்சலாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஸ்டாண்ட்.
நீ அதை ஓப்பன் பண்ணு, நான் இதை ஓப்பன் பண்ணேன். யார் தம்பி செலக்ட் பண்ணா?
நான் தான்.
நீங்களா?
ம்.
தம்பிக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்க.
இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு.
ஓ my God. காட்டு சித்தப்பாட்ட காட்டு. பெரிய லைட்டு.
உள்ளேயும் இருக்கு ஒன்று. இதுக்குள்ளே ஒன்று இருக்கு. ஸ்க்ரீன், மேனுவல், அவ்வளோதான்.
எவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்காங்க பார்த்தியா? அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் ஊருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் வீடியோ பண்ணுறீங்கன்னா இதுலேயே போட்டு வச்சுக்கலாம்.
இது என்ன company?
Halo.
Okay, thank you.
Welcome.
Thank you தங்கம். இப்போ அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வாங்கியிருக்க அந்த ரிங் லைட் வந்து தம்பியே ஃபுல்லாக அசம்பிள் பண்ணான் பாருங்கள். எல்லா ஸ்டாண்டு கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லா அட்டாச்மெண்ட்டும் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பாட்டிக்காக எல்லாம் செஞ்சு கொடுக்குறான் பாருங்கள் சின்ன குட்டி.
ஓகே, ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு.
ஆ, ஆன் பண்ணுங்க. டேய், தம்பியே அசம்பிள் பண்ணி எல்லாம் மாட்டி கொடுத்துட்டான் அழகா. வெளிச்சமாக இருக்கணும் ரொம்ப. ஆ, டட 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 டடை.
நல்லா இருக்கா பாட்டி? ஓகேயா?
ஆ, சூப்பராக இருக்குது தங்கம். Thank you தங்கம். அழகாக இருக்குது, நல்லா பெரிய சைஸாக. Okay, done. இப்போ பலாப்பழம் பாயாசம் வைக்க போகிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தம்பியோட எங்கள் பேரனோட பர்த்டே. பேரன் வாங்கி கொடுத்துருக்க அந்த வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டை வச்சு ஃபஸ்ட் டைமு பலாப்பழ பாயாசம் ஸ்வீட் பண்ணலான்ட்டு எடுத்திருக்கேன். இன்றைக்கி பர்த்டே அதுவுமா. இப்போ கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். இதுவும் தம்பி வாங்கிட்டு வந்தது தான். ஓகே, கட் பண்ணலாமா? கட் பண்ணலாமா தம்பி? டன் டடாய். நல்ல பழம் இல்லை, சூப்பராக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம், சொலையெல்லாம். நல்லா இருக்குது தம்பி கத்தி, நல்லா ஷார்ப்பாக. இவ்வளோ நாள் பலாப்பழம் கட் பண்ணால் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் கத்தியை. பத்தியா, அல்வா மாதிரி சர சரன்னு அறுத்துருச்சு ஒரே நிமிஷத்தில். இப்போ ஒரு பாதியை வச்சுட்டு ஒரு பாதி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பலாப்பழ பாயசத்துக்கு இது மட்டும் எடுத்துக்கலாம். இது போதும். இப்போ எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கு வச்சு கொடுக்கறதுக்காக வேண்டி. சரியா?
ம்.
ஓகே. இப்போ இதையும் கொஞ்சம் இன்னும் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். கையில் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணியாச்சு பற்றியா? இல்லை, கொஞ்சம் ஜவ்வரிசியும் போட்டு தான் பண்ண போகிறேன். வெறும் பலாப்பழத்தில் பண்ணலை, கொஞ்சம் ஜவ்வரிசி போட்டுட்டு பண்ணலான் இருக்கேன். இப்போ இதையும் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாதி பழம் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு, பாதி பழம் வச்சாச்சு. இதை அப்படியே நம்ம பேப்பர் போட்டு சுற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோம்னாக்கா 2 நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம். ரொம்ப கனிஞ்சு போயிடுச்சுன்னா தான் ஒரு நாள் 2 நாளில் சாப்பிட்லாம். இது இன்னும் 2 நாள் ஒரு நாள் வச்சும் சாப்பிட்லாம். நியூஸ் பேப்பரை போட்டு அப்படியே மூடிட்டு அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு பேரனுக்கு பர்த்டேக்காக வேண்டி பாயசம் பண்ண போகிறேன், எல்லாத்துக்கும் சாப்பாட்டுக்கு வச்சு கொடுக்கறதுக்கு. நல்ல டேஸ்ட்டு பாருங்கள். இந்த பழம் வந்து யார் கொடுத்தாங்கனாக்கா எங்கள் நாத்தனார் கொடுத்தாங்க. எங்கள் நாத்தனார் வீட்டில் நிறைய காய்ச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஊருக்கு போனப்போ ஒரு முழு பழம் எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. நல்ல இனிப்பு பாருங்கள். பலாக்கொட்டையெல்லாம் சேர்த்து வச்சு இது ஒரு வீடியோ போட போகிறேன். இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு பாயசம் பண்ண போகிறேன். பலாப்பழ பாயசம் ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன், அதனால் ஃபுல்லாக காட்டல, டைம் ஆயிடுச்சு. அதனால் செஞ்சு முடிச்சுட்டு ஃபைனலாக காட்டுறேன். ஏன்னா வீடியோ ஸ்டாண்டு வாங்கி ஃபஸ்ட்டு பேரனோட பர்த்டேக்கு ஓப்பன் பண்ணுறதுனால கொஞ்சம் ஸ்வீட் பண்ணலாமேன்னு பிளான் பண்ணது தான். மற்றபடி பலாப்பழ பாயசம் ஏற்கனவே போட்டாச்சு. இப்போது இந்த ரிங் லைட்டு வச்சுட்டு இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து புது ஸ்டாண்டு இப்போ எங்கள் பையனும் பேரனும் சேர்ந்து செலக்ட் பண்ணி இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது ஏற்கனவே இது யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. இது யூஸ் பண்ணி ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்துட்டு இந்த லைட்டு வந்து சரியாக எரிய மாட்டேங்குது. ரெண்டாவது வந்து ஒயரெல்லாம் வந்து லூஸ் கனெக்ஷன் மாதிரி லைட்டு விட்டு விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால வீடியோ எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து லைட் செட்டிங் பண்ணியிருக்கிறது சரியாக பத்தலை, பவர் பத்தலை. அதனால் வந்து எல்லாருமே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மெசேஜும் பண்ணுறாங்க, நல்லா கிளியராக இல்லை அப்படின்ட்டு. அதனால் கஷ்டப்பட்டு இவ்வளோ வீடியோ போடுறோம், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எங்கள் பையன் அதை வாங்கி கொடுத்துருக்கான். வாங்கிட்டு இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கி எங்கள் பேரன் தான் ஃபுல்லாக எல்லாம் அசம்பிள் பண்ணியிருக்கான். இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா வீடியோ எடுக்கிறதுக்கு இது கீழே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதை திருப்புற மாதிரி இருக்கும். ஃபோனை இப்படி சொருகுற மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு யூடியூப் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து இப்படி திருப்பணும். இந்த பக்கம் கீழே ஸ்க்ரூ இருக்கும், அதை கழட்டிட்டோன்னாக்கா இப்படி வந்துடும். இப்படி ஃபோன் போடுற மாதிரி. ஏன்னா ஷார்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஃபோனுங்களை இப்படி போடுற மாதிரி போடணும். இருக்குது பாருங்கள், இப்படி வைக்கணும். ஃபோனை வச்சா தான் ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் கரெக்டாக வருது. ரீல்ஸோ ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு. வீடியோ யூடியூப்பில் போடுறதுக்குனாக்கா இப்படி எடுக்கணும், இப்படி ஃபோனை இப்படி வைக்கணும். அதனால் அந்த வசதியெல்லாம் அதில் சரியாக வரல. அதனால் வந்து இது வந்து இந்த இடம் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. நல்லா எப்படி வேணாலும் இப்படி வளைச்சிக்கலாம், இப்படி இறக்கிக்கலாம், நல்லா ஃபுல்லாக அப்படி பெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ இது வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வச்சு தான் இப்போது பலாப்பழம் கட் பண்ணி ஃபஸ்ட்டு பேரனோட பர்த்டே அதுவுமா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்வீட் வீடியோ போட்டுடலான்னு சொல்லிவிட்டு இது அன்பாக்சிங் பண்ணிவிட்டு பலாப்பழ பாயசம்தான் பர்த்டேக்கு எல்லாருக்கும் வச்சு கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு 10-15 பேர் சாப்பிட்ற மாதிரி பலாப்பழ பாயசம் பண்ண போகிறேன். இப்போ இது ஏதாவது எதுக்காவது தேவைப்பட்டால் சின்னது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு தான் இனிமேலுக்கு எடுக்கலான் இருக்கேன். ஏன்னா ஃபோனும் புதுசு. இப்போ வந்து 4K அப்படின்னு போட்டு அதெல்லாம் போட்டு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா பிரைட்டாக இருக்குது. இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க வீடியோவே புது ஃபோனும் வாங்கி கொடுத்துருக்காங்க, விலை கூட தான். அதனால் இப்போ ஸ்டாண்டும் ஃபோனும் வந்துருக்குது. இனி வர்ற வீடியோலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஒன்று எனக்கு தெரியாமலே எடிட் பண்ணி போட்டேன் நான். அந்த பலாப்பழம் மாம்பழம் ஐஸ்கிரீம் போட்டதும் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு தெரியாமலே பழைய மெத்தட்லேயே போட்டேன். அதனால் அது குவாலிட்டி சரியாக வரல. அதுக்கப்புறம் வந்துருச்சு எல்லாமே கரெக்டாக ஓரளவுக்கு செக் பண்ணி எல்லாம் கற்றுக்கிட்டேன். இனிமேல் வர்ற வீடியோலாம் பார்க்கலாம் பிரைட்டாக. இப்போ இதுக்கு பதிலாக இப்போ இது வாங்கியிருக்கேன். இந்த பெரிய சைஸில் தான் இனிமேல் கொண்டு வீடியோலாம் வரும்.